தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவது என்பது நம்முடைய வாழ்க்கையின் வெளிப்புறமான மகிமையை கொண்டு வரும். தேவனுடைய நீதியை தேடுவது என்பது நம்முடைய உள்ளான வாழ்க்கையின் மறுரூப வாழ்க்கையை கொண்டு வரும். இந்த சத்தியத்தை அறியக்கூடியதான அறிவை தேவன் நமக்கு தந்து வழிநடத்துவாராக. நாம் இப்பொழுது சிந்திக்க போகிறதான இரண்டாவது பகுதி என்னவென்று சொன்னால், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடினோம், அவருடைய ஆளுகையை நாம் தேடுகிறோம். அந்த ஆளுகை எல்லாவற்றிலும் கிரியை செய்கிறபடினாலே நமக்கு எப்பொழுதும் நன்மையான காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். தீமையும் நன்மையாக மாற பண்ணுகிறார். அவருடைய ராஜ்யம் அப்படிதான் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது, அவருடைய நீதியை தேடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்க்கும்போது அவருடைய நீதியை தேடுங்கள் என்று சொல்லுகிறதான காரியம், it is a basic foundation for the Christian life. கிறிஸ்துவ வாழ்க்கையின் அஸ்திபாரம் என்னவென்று சொன்னால் அவருடைய நீதியை தேடுவது. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்தில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பத்தி முப்பது முப்பத்தி ஓரு வசனங்களிலே, நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுக்குட்பட்டிருக்கிறீர்கள், எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவனால் நமக்கு நாணமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். உண்மையாகவே இது வந்து அறிய வேண்டிய, நம்முடைய மனதை தெளிவாக்க வேண்டிய ஒரு சத்தியம். அவரே நமக்கு பரிசுத்தமும், வசனம் சொல்லுது, அவரே தேவனால் நமக்கு நாணமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். நாணம், நீதி, பரிசுத்தம், மீட்பு, everything he is alone. அப்போ நம்ம எதை தேடணும்னு சொன்னா, ஆண்டவர் வந்து ஏ இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதாவானவர் தம்முடைய தெய்வத்துவத்தின் நீதியை நமக்கு தரித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவினாலே நாம் கழு இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு சுத்தமாக்கப்படுகிறோம். சுத்தமாக்கப்பட்டு ரட்சிப்பின் வஸ்திரத்தை நமக்கு தரித்திருக்கிறார் என்று சொன்னால், அவரு என்ன பாவமே செய்யாத ஒரு மகிமையான நீதி இருக்கு பாருங்க. அந்த நீதி வந்து இந்த பாவம் செஞ்சாரு இந்த செஞ்சாரு இல்லை, ஒரு பாவமும் செய்யாத, பாவமே அறியாத ஒரு நீதி. அந்த நீதி என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த நீதியான ஒரு சேரை போட்டு அதில் நம்மளை உட்கார வச்சிட்டார்.
இப்போ நம்ம உட்கார வேண்டியது என்னன்னா, அவருடைய நீதியாக நீதியான சேரில் தான் நம்ம உட்காரணும். ஆனால் நம்ம சில வேளையில் என்ன பண்ணுவோம்னா, இந்த இந்த ரிலீஜியஸ் வேஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ரட்சிக்கப்பட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி பாவங்களை விட்டோம், எப்படி அதிக நேரம் ஜெபிக்கிறோம், எப்படி அதிக நேரம் பைபிள் வாசிக்கிறோன்னே தெரியாது. ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுக்கு நமக்கு எந்த எஃபர்ட்டுமே போட்டிருக்க மாட்டோம். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு we doesn't know, அந்த ஆவியானவர் உள்ளே வந்தோன்னா நம்ம உள்ள உள்ளே விட்டு கிரியை செய்ய விட்டுருவோம். அந்த கிரியை நடக்கும்போது பயங்கர ஃபென்டாஸ்டிக்காக நடக்கும். பல மணி நேரங்கள் ஜெபிப்பது, பல மணி நேரங்கள் தியா வசனங்களை தியானிப்பது, எல்லாரையும் நேசிப்பது, ப கெட்ட பழக்கங்கள் எல்லாவற்றையும் விடுவது, எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு குறைவு ஏற்படும். அது ஒரு வேறு சப்ஜெக்ட் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஏன் அந்த குறைவினுடைய நோக்கம் என்னென்னா, இந்த உட்கார வேண்டிய சேரில் உட்காராம ரிலீஜியஸ் சேரில் போய் உட்காந்துடுறது. உட்கார வேண்டிய சேர் என்னென்னா கிறிஸ்துவின் நீதி, அதில் உட்காந்துடணும். இந்த கிறிஸ்துவின் நீதி தான் அஸ்திபாரம். இந்த அஸ்திபாரத்தின் மேலே தான் பரிசுத்தம் என்கிறதான மாளிகை எழுப்பப்பட வேண்டும். இந்த நீதி என்னன்னா, நம்முடைய கிரியையினால நம்ம எதையுமே கொண்டு வர முடியாது. ஜெப வாழ்க்கையாக இருக்கட்டும், வேத வாசிக்கிறதா இருக்கட்டும், சபைக்கு போகிறதா இருக்கட்டும், நேசிக்கிறதா இருக்கட்டும், இவெல்லாம் எப்படின்னா வந்து ஒரு பெரிய மேரேஜ் ஹாலில் வந்து லைட்ஸ் மாதிரி இதெல்லாம், இந்த லைட்டெல்லாம் நிறைய போட்டு ஜோடிச்சு வச்சுருக்காங்கன்னு வச்சுங்க. ஸ்டேஜில் பயங்கரமான லைட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த லைட்டெல்லாம் எரியறதுக்கு அங்கே வந்து ஒரு ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஜென்ரேட்டர் ஓட்டினா தான் இந்த லைட்டெல்லாம் எரியும். அந்த ஜென்ரேட்டர் ஓடலைன்னா லைட்டெல்லாம் எரியாது. அப்போ அந்த ஜென்ரேட்டர் என்னென்னா கிறிஸ்துவின் நீதி. அந்த கிறிஸ்துவின் நீதியில் உட்காந்துக்கணும். எப்பா நான் வந்து என்னுடைய கிரியைகளில் இல்லை, நான் என்னுடைய காரியங்களில் வச்சு நான் எதுவுமே செய்யலை, அவருடைய நீதி எனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசுவாசம் ஒரு மிகப்பெரிய மாறுதலை உண்டு பண்ணும். அப்போது நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்னா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய நீதியை நான் தரித்திருக்கிறேன் என்பதை அறிந்து அறிக்கையிட்டு அதை விசுவாசிக்கும் போது அந்த ஜென்ரேட்டர் ஆப்ரேட் ஆகும்போது மற்ற எல்லா லைட்டும் ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிக்கும். என்ன light? Prayer life light, holiness life, ல மற்றவர்களை நேசிக்கக்கூடிய லைட்டு, அதுக்கப்புறம் கிஃப்ட்டும் ஆப்ரேட் ஆகும், ஃப்ரூட்டும் ஆப்ரேட் ஆகும், எல்லாமே ஆப்ரேட் ஆகும். ஆனால் எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னா, அவருடைய நீதியை என்கிறதான நாற்காலியில் நீங்கள் உக்காந்தாதான், நம்ம உக்காந்தாதான் everything will operate automatically. நம்ம என்ன பண்ணுருவோம், சில டைமு இந்த சேரில் உட்காராம வேறு சேரில் போய் உட்காந்துருவோம். அந்த சேர் என்னென்னா, நான் ஜெபிக்கிறேன், நான் வேதம் வாசிக்கிறேன், நான் அதை செய்கிறேன், நான் இதை செய்கிறேன். சில வேளையில் நம்மளே அந்த காரியங்கள்லாம் விடுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சில வேளையில பார்த்தீங்கன்னா பைபிள் வாசிக்கிறதுனா ஆவியானவர் நம்மளை கிரியை செய்யும் போது நைட்டு ஃபுல்லாக பைபிள் வாசிப்போம். சில டைம் ஒரு அதிகாரத்தை கூட வாசிக்க முடியாது. நம்ம ட்ரை பண்ணுவோம், இன்றைக்கி உட்காந்து படிப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது முடியாமல் இருக்கும். அப்போ என்னடா ஏன் வாழ்க்கை என்ன அப்படின்னு பார்த்தா சில டைம் நம்ம வந்து அது ஆவிக்குரிய போராட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ்கியூஸ் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவின் நீதி மேலே உட்காரும் போது ஒவ்வொரு நாளும், ஆண்டவரே நான் என்னுடைய நீதியில் இல்லைப்பா, உம்முடைய நீதி எனக்கு தரிக்கப்பட்டிருக்குது. அந்த நீதி வந்து மகிமையான நீதி, தேவ தூதர்களுக்கும் இல்லாத நீதி. அந்த நீதியில் நான் உட்காரும் போது ஆட்டோமேட்டிக்காக பல்ப்ஸ் எல்லாம் அப்படியே பயங்கர பிரகாசமாக எரியும். ப்ரேயர் லைஃப் பார்த்தீங்கன்னா you can smash like anything. Night ஃபுல்லாக ஜெபம் பண்ணுறது கூட எப்படி ஜெபிக்கிறோன்னு தெரியாது. பைபிளை பக்கம் பக்கமாக வாசிக்கிறது. எ- வெளிப்படுத்தல் விசேஷத்தை பார்த்தீங்கன்னா நூறு தடவை கூட ஒன் சிட்டிங்கில் வாசிக்க முடியுங்க. If you sit on the அவருடைய கிறிஸ்துவின் நீதி மேலே அமரும் போது. ஆகவே இந்த அஸ்திபாரமாகிய அவருடைய நீதியை நாம் தேட வேண்டும். அந்த நீதி எங்கே தேடணும்னா, ஒவ்வொரு நாளும் அவர் மேலே நான் உட்கார்ந்துருக்கிறேன், அவருடைய நீதியில் நான் அமர்ந்திருக்கிறேன், அவருடைய நீதி எனக்கு பலனை கொடுக்குது. அதில் வந்து உட்காந்துட்டோம்னு வச்சுங்களேன், washed by the blood of Jesus and come and sit there, the chair, the go- golden chair of the righteousness of Christ. இயேசு கிறிஸ்துவினுடைய நீதியான நாற்காலியில் வந்து உட்காரும்போது automatically everything will be bright and bright and bright in our life. அதனால தான் சொன்னார், இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். What a wonderful revelation. இதை ஒவ்வொரு நாளும் செய்யும் போது பார்த்தீங்கன்னா வேதத்தை வாசிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. It's like a love letter to read the Bible again and again. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரேயர் லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா, ஒர்ஷிப்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த நேசத்தின் போதையில் போய் அப்படியே மூழ்கிடுவோம் நம்ம. It's experience. அந்த அந்த அனுபவத்துக்குள்ளே வந்துட்டோம்னா கிறிஸ்துவ வாழ்க்கை மாதிரி பிடிச்சி போன வாழ்க்கை வேறு எதுவுமே இருக்காதுங்க. கிறிஸ்துவ பின் பின்பற்ற சில பேர் சொல்கிறாங்க, கிறிஸ்துவ பின்பற்றது ரொம்ப கடினம். It's it's a devil's deceiving lies. பிசாசின் பொய்யான சத்தியங்கள். உபத்திரவமாக இருக்கட்டும், பாடுகளாக இருக்கட்டும், பாவத்தை மேற்கொள்வதாக இருக்கட்டும், எல்லாம் அவருடைய கிருபையினாலே நமக்குள்ளே கிரியை செய்கிறது. கிருபைக்கு அஹ், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் என்ன பண்ணுதுன்னா நமக்கு மத மன மனசில் வந்து ஒரு மன தெளிவை கொடுக்குது. ஃபஸ்ட்டு இதுதான் ட்ரூத்துன்னு தெளிவு வந்துருச்சு. தெளிவு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த தெளிவை கொடுத்ததுக்கப்புறம் அந்த சத்தியம் நம்மளை அப்படியே விட்டுறாது. It pull our hand to climb on the mount of the holiness. பரிசுத்தத்தின் மலையின் மேல் ஏற வச்சிருங்க. அப்படியே மேலே அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஏறணும்னு அவசியம் இல்லை. அப்படியே ஃப்ளைட் மாதிரி அப்படியே தூக்கிட்டு போய் பரிசுத்தத்தின் சிகரத்தில் உட்கார வச்சிரும். That is the Christian life. இதை ஆண்டவர் போதிக்க சொல்லுகிறார், இதை சிந்திக்க சொல்லுகிறார், இதை பேச சொல்லுகிறார். அப்போது பரிசுத்தம் சபையிலே பரிபூர்ணமாய் நிரம்பி வழியும். ஜனங்களுக்குள்ள அந்த அக்கினி பிழம்பா எரியும். ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க, வேதத்தை இது தேடுங்க, ஆண்டவரை தேடுங்க அப்படின்னு போட்டு மத பிரச்சாரங்கள் செய்வதை விட, அப்பா நீ வந்து கிறிஸ்துவின் நீதியில் உட்காரு, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உனக்குள்ள பிரகாசிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, இதை செய்யும் போது ப்ராக்டிக்கல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா வெற்றி உள்ள ஜீவியம், எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இதில் தாங்க வரும். Is just spark I gave this thoughts. முதலாவது தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்போது வெளிப்புறமான மகிமை வெளிப்படுகிறது. தேவனுடைய நீதியை தேடும்போது உள்ளான மறுரூப வாழ்க்கை வெளிப்படுகிறது. இந்த சத்தியங்களை இன்னும் ஆசீர்வதித்து தருவாராக. தொடர்ந்து இதை பற்றி நீங்கள் தியானிக்கலாம். தொடர்ந்து அடுத்த பகுதியில் நாம் சந்திக்கலாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பதை குறித்து நாம் பேசுவோம்.